அனைவருக்கும் வணக்கம். அக்னி பூமி செய்திகள். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட புதிய மேம்பாலம். புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலம் இடிந்து விழுந்தது. பொதுமக்கள் அதிர்ச்சி. சுமார் 16 கோடி ரூபாயில் 3 மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் எ.வ. வேலு திறந்து வைத்த புதிய மேம்பாலம் தென்பெண்ணை ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. திருவண்ணாமலை அடுத்த தண்டராம்பட்டு ஊராட்சி ஒன்றியம் அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமனூரை இணைக்கும் வகையில் ரூபாய் 16 கோடியில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை கடந்த செப்டம்பர் மாதம் அமைச்சர் எ.வ. வேலு திறந்து வைத்தார். இந்நிலையில் தென்பெண்ணை ஆற்றின் ஏற்பட்ட வெள்ள பெருக்கின் காரணமாக இந்த மேம்பாலம் இடிந்து விழுந்தது. ஆகையால் திராவிட மாடல் அரசு என்றாலே ஊழல் அரசுதான்.
ஒன்றும் இல்லை. அண்ணா, கொஞ்சம் வருங்கண்ணா.
சீன அண்ணாதுருக்கு அனுப்பிச்சு விட்றா. கான்ட்ராக்ட் வேறு. ஏய் ப்ரோ, ஐயா.
இல்லை இல்லை, கூட்டு போகலாம்.
கீழே பாருங்க.
<laughs>
வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட புதிய மேம்பாலம் பாலிமர் மற்றும் புதிய தலைமுறை தொலைக்காட்சி செய்திகளில் வந்திருக்கிறது. அதே போல இதற்கு தார்மீக முழு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் அவர்கள், மாவட்ட அமைச்சரும் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ.வ. வேலு மற்றும் தரமற்ற பாலத்தை கட்டிய கான்ட்ராக்டர் மீதும் உரிய விசாரணை செய்வார்களா, அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்களா என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி பூமி செய்திகளை பாருங்கள்.